உங்கள் ஃபோனில் கிட்டத்தட்ட 1000 Contacts இருக்கலாம். இன்ஸ்டாகிராமில் ஆயிரக்கணக்கானோர் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் மனசில் ஒரு கஷ்டம்னு வந்தால், மச்சான் எனக்கு சரியில்லடான்னு அழுதுகிட்டே பேசுகிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? சில சமயத்தில் நம்ம பார்ட்னர் கூடவே இருப்பாங்க, ஆனால் நம்ம தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஏன் இந்த கேப்? ஏன் நம்ம ரிலேஷன்ஷிப் எல்லாம் ஒரு சின்ன சின்ன சண்டைக்கு கூட உடையிற மாதிரி இருக்குது? அந்த கண்ணாடி மாதிரி. நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னா, அன்பு வெளியே தேடுறோம், புது புது ஆப்ஸில் தேடுறோம். ஆனால் உடையாத ஆழமான உறவுக்கான ரகசியம் நம்ம முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்டாக அந்த 3 ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை தயவு செஞ்சு அட்வைஸாக நினைக்காதீங்க, இது வாழ்க்கை. வாங்க பேசலாம். இப்போல்லாம் லவ்னா என்னாச்சு தெரியுமா? ஸ்டேட்டஸ் பார்க்குறது, ஸ்டோரிஸ்க்கு லைக்ஸ் போடுறது, உடனே ரிப்ளை வரலன்னா பயங்கரமாக சண்டை போடுறது. இது கனெக்ஷனே இல்லை ஃப்ரெண்ட், இது வெறும் அட்டென்ஷன். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வாட்ஸ்அப் கிடையாது. ஆனால் அவங்க உறவு கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா அவங்க உறவுகளை யூஸ் அண்ட் த்ரோ பொருளாக பார்க்கல, அதை ஒரு செடி மாதிரி பார்த்தாங்க. தினமும் தண்ணி ஊற்றி வெயிலிருந்து காப்பாற்றி வளர்த்தாங்க. இன்றைக்கி அந்த மேஜிக்கை நம்ம தொலைச்சிட்டோம் சுத்தமாக. ஆனால் கவலைப்படாதீங்க, அதை மீட்டெடுக்க முடியும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். முதல் ரகசியம், இது வந்து கிரேக்கத்துலேருந்து வருது. இதுக்கு பேர் ஸ்டோயிசம். சிம்பிளாக சொல்லணுன்னா அமைதி. நம்ம உறவுகள் வர 90% ஆஃப் பிரச்சனைக்கு என்ன காரணம் தெரியுமா? அவன் ஏன் அப்படி பண்ணான், அவன் ஏன் என்னை புரிஞ்சுக்கவே இல்லை. நம்ம மற்றவங்களே கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறோம். அங்கே தான் வலியே ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் பார்ட்னர் ஒரு வார்த்தை தப்பாக பேசிட்டாங்கன்னு வைப்போம், உடனே நமக்கு கோபம் வரும், ஈகோ நம்மளை தடுக்கும். நாமளும் பதிலுக்கு அவங்ககிட்ட பயங்கரமாக கத்துவோம். கடைசியில் என்ன ஆகும்? மனசு பயங்கரமாக வலிக்கும். உறவுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் ஸ்டார்ட் ஆகும். இங்கே தான் இந்த தத்துவம் நமக்கு கை கொடுக்கும். மற்றவங்க பண்ணுறதை என்னால் மாற்றவே முடியாது, ஆனால் அதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணணுன்றது என் கையில் தான் இருக்குது. So try this. அடுத்த முறை உங்களுக்கு சண்டை வரும்போது உடனே நீங்கள் கத்தாதீங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பாஸ் பண்ணுங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவங்க கத்திட்டு இருக்காங்க? சரி ஓகே, அவங்களோட கோபம் அவங்களோட இது, என்னோட பீஸ், என்னோட அமைதி என்னோட பொறுப்பு. அந்த ஒரு நிமிஷம் அமைதியாக காமா இருங்க. இது உங்களோட உறவை காப்பாற்றும். நீங்கள் தோற்று போகலை, நீங்கள் உறவுக்காக இறங்கி போகிறீங்க. அதுதான் உங்களோட மிகப்பெரிய வெற்றி. அண்ட் ரெண்டாவது ரகசியம், இது வந்து சீனாவிலிருந்து கான்ஃபியூசியம். இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நெருக்கம் அதிகமாக அதிகமாக மரியாதை கண்டிப்பாக குறையவே கூடாது.
நம்ம என்ன நினைக்கிறோம்? இவன் நம்ம ஆளு தானே, இவன் நம்ம ஆளு தானே, நம்ம எப்படி வேணால் பேசலாம். இல்லைங்க, அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். எவ்வளோ வருஷம் ஆனாலும் அந்த ஒரு சின்ன மரியாதை, குட்டி ரெஸ்பெக்ட் இருக்கணுங்க. உண்மையான அன்புனா பெரிய கிஃப்ட் வாங்கி தர்றது கிடையாது. அவங்க சோகமாக இருக்கும்போது, ஏ என்னாச்சுடி, ஏ என்னாச்சுடா, ஏன் நல்லா இருக்க, காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறதுல இருக்குங்க. அவங்க பேசும்போது ஃபோனை நோண்டாமல் அவங்களோட கண்ணை பார்த்து பேசுறது, கண்ணை பார்த்து கேட்குறது, சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஸ்மால் திங்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. குட் மார்னிங் சொல்கிறதுலேருந்து ஜாக்கிரதையாக போயிட்டு வான்னு சொல்கிற வரைக்கும் அந்த சின்ன அக்கறை தான் நம்மளோட ரிலேஷன்ஷிப்போட ஆணி வேர். உங்கள் பார்ட்னரை ஒரு பொருள் மாதிரி நடத்தாதீங்க, அவங்கள ஒரு பொக்கிஷம் மாதிரி நடத்துங்க. லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் மூணாவது ரகசியம், இது நம்ம ஊர்ல இருந்து போனது தான், புத்தம். இதோட சாராம்சம் ஒன்றே ஒன்று தான், கருணை. சில நேரம் நம்ம ரொம்ப நம்புனா அவங்களே நம்மளை காயப்படுத்துவாங்க. நம்மளோட மனசு சுக்குநூறாக உடையும். ச்சே, எப்படி இவங்க இதை நமக்கு பண்ண முடிஞ்சுது அப்படி இப்படின்னு நிறைய நமக்கு தோணும். ஆனால் புத்தம் என்ன சொல்லுதுன்னா, காயப்பட்டவங்க தான் மற்றவங்களை காயப்படுத்துவாங்கன்னு. ஸோ அவங்க உங்களை திட்டுறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வலி பயங்கரமாக கஷ்டப்படுத்திட்டு இருக்கு, அதுதான் அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் கோபப்படாமல் அவங்க மேலே கொஞ்சம் கருணையாக இருக்க முடிஞ்சா, இன்ஃபேக்ட் இது ஆக்சுவலாக சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பட் இது ரியலி ரொம்ப டஃப்பான விஷயங்க. ஆனால் அந்த மன்னிக்கிறது அவங்களுக்காக இல்லை ஃப்ரெண்ட், அது உங்கள் மனசில் இருக்க பாரத்தில் இறக்கி வைக்கிறதுக்காக. உங்களோட ஈகோவை தூக்கி போடுங்க, உங்களோட லவ்வை கையில் எடுங்க. மன்னிப்பு தான் ஒரு உறவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். வாழ்க்கை ரொம்ப சின்னது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. அதனால இருக்கிற வரைக்கும் அன்பாக இருப்போம். இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் இல்லை இல்லை இன்னைக்கு உங்கள் பார்ட்னரை நீங்கள் பார்த்ததும் இந்த 3 விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். 1, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அண்ட் 2வது, மரியாதையாக அக்கறையாக பேசுங்க. அண்ட் 3வது, தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா பெருந்தன்மையாக மன்னிச்சிருங்க. உறவுங்கிறது ஒரு டெஸ்டினேஷன் இல்லை, அது ஒரு அழகான பயணம். கைகோர்த்து நடப்போம், விழுந்தா தூக்கி விடுவோம், ஜெயிச்சா கை தட்டுவோம். உங்கள் வாழ்க்கை முழுக்க அன்பு நிறைஞ்சிருக்கணும். Love you all. பார்த்துக்கோங்க.